வணக்கம், இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். சார், இங்க பிளாட் போட்டிருக்கீங்க, இந்த பிளாட்டோட பெயர் என்ன சார்?
இது முதல் முறையாக தென் சென்னையில் பிரகாசமாக எங்கள் கம்பெனி கேஆர்எஸ் கம்பெனி வந்து மிக பிரம்மாண்டமான அப்பார்ட்மெண்ட்டு வில்லா கட்டின இந்த இடம். இந்த கம்பெனியோட சேர்மன் மிஸ்டர் ஸ்ரீகாந்த் அவருடைய தலைமையில் அங்கே நடக்குது. இங்கே வட சென்னையில் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசை, அதே மாதிரி இங்கே ஒரு டவுன்ஷிப் செய்யணும்னு ஆசை. அதனால் இந்த வட சென்னையில் மிக பிரம்மாண்டமான துறைமுகத்துடைய வாசலில் நந்தியம்பாக்கம் இடத்தில் ஜெய் மாருதி அவனு இடத்துல தனி வீடு ரோ ஹவுஸ் வில்லாவை வந்து கட்டித்தரதுக்கு ஒன்று இணைந்து எங்கள் கம்பெனி மூலியமாக இங்கே வந்து இருக்கின்றோம்.
சென்னைக்கு எவ்வளவு தூரத்துல இருக்கு சார்?
சென்னையுடைய முதல் இடமே இந்த நந்தியம்பாக்கம் தான். இங்கேருந்து தான் சிஎம்பி தொடங்குது. எல்லா வசதியும் இப்போ நம்ம இங்கே நிற்கிற இடத்துல வந்து சரியான வெயில், இன்னைக்கு நூற்றி மூணு டிகிரியில் இருக்கிறோம். ஆனால் நம்ம இங்கே வந்து கொஞ்சம் கூட வெயில் இல்லாத இருக்கிறோம். கடலும் இங்கே இருக்குது, கொசத்தலை ஆறு இங்கே இருக்குது. இந்தியாவுடைய முதல் மூணு துறைமுகம், அதானி துறைமுகம், எல்என்டி துறைமுகம், எண்ணூர் துறைமுகம். சென் தமிழ்நாடோட இபி இருக்குது, நேஷனல் இபி இருக்குது. பதினோரு சிஎஃப்எஸ் சிஎஸ் சிஎஃப்எஸ்னா ஒரு பொருளை இறக்கி எடுத்துட்டு போய் ஸ்டாக் பண்ணி விற்பனைக்கு அனுப்புற இடம் இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல இருந்து மூணு மாநிலத்துக்கு போற ரோடு இடத்துல தான் இந்த இடத்த போட்டிருந்தோம். இன்னைக்கு இந்த இடம் மூணாவது கிலோமீட்டர் எண்ணூர்ல வந்து எழுபத்தி ஒன்பது லட்சத்துல இருக்குது. தனி வீடுல அடுக்குமாடி வீடு. அதே வீடு தனி வீடாக இருபத்தி மூணு லட்சத்துல இருந்து இருபத்தி ஏழு லட்சத்துக்கு நம்ம கேஆர்எஸ் குரூப் ஆஃப் கம்பெனி வழங்கிக்கிட்டோம்.
சார், இப்போ உங்களுக்கு யாராவது புக் பண்ண வந்திருக்காங்களா சார் இந்த பிளாட்டை?
சார் வந்து கை சார் வந்து மதுரையில் பிறந்தவர். ஆனா வந்து தேனியில இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆசிரியராக பணிபுரிகிறார். சென்னையில் வந்து இவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. அந்த தொழில் ரீதியாக இவங்க எல்லாருக்குமே ஒரு தனி வீடு வாங்குறதுக்காக இருந்து என் கூட வந்திருக்காங்க.
வந்திருக்கீங்க, இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்க சார்?
முதலாவது நான் வந்து சவுத் பார்ட் ஆஃப் சென்னையில் தான் நம்ம இருக்கோம். தாம்பரம் அதுதான் என்டர் அந்த எக்ஸாம்பிளாக இருக்கும். நார்த் பார்ட் ஆஃப் சென்னையில் இப்படி ஒரு இடம் கிடைக்குன்றது வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாத இடம். ஸோ அப்படி இங்கே வந்து விசிட் பண்ணுற டைமில் தான் இடம் நல்லா இருந்துச்சு. இப்போ நிற்கிறோம். சார் சொன்ன மாதிரி ஒன் not three degree வெயில் இருந்தாலும் காற்று அடிச்சிட்டு இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஹாப்பி. அதுக்காக வந்திருக்கேன். பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக புக் பண்ணுறேன்.
எனக்கு இந்த இடம் வந்து ரொம்ப நாளாகவே தெரியும். வாங்கணும்னு நினச்சேன். இப்போ தான் எனக்கு வாங்குறது. மூணு ரயில் நிலையங்கள், ஒரு ரயில் நிலையம்.
பழையற்காடு பார்த்தீங்கன்னா டூரிசம் பிளேஸு, கோவில்கள் இருக்குது, சர்ச் இருக்குது. இங்கே வந்து என்ன, அதாவது மக்களுக்கு என்ன அடிப்படை தேவையோ, ஒரு கடைக்கு போகணும்னா போக முடியும். பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்கிறதுனால இப்படி தெரியலாம். பட் பக்கத்துலேயே வந்து கடை இருக்குது, என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் இருக்குது, சினிமா தேட்டர் இருக்குது. ஏதோ ஒரு காட்டுக்குள்ளன்னு இல்லாமல் இது சிட்டிக்குள்ளே, சிட்டி லிமிட்டில், சிட்டிக்குள்ளேயே நல்லா ஒரு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
மேடம், நீங்க இங்க நிலம் வாங்கிட்டீங்களா? இனிமேல் தான் வாங்கணுமா?
ஆ வாங்கிட்டோம் மேடம், புக் பண்ணிட்டோம். நல்லாயிருக்கு மேடம். எல்லாம் ஸ்பெ ஸ்பெஷலாக இருக்குது இங்கே. எல்லா ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது இங்கே. வாங்குறதுக்கு நல்ல.
வணக்கம் மேடம், உங்களோட பேர்? எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
பொன்னேரி சார்.
இங்கே பிளாட்டு பார்த்தீங்களா?
பார்த்துருக்கோம் சார்.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு சார்.
எந்த பிளாட் புக் பண்ணுறீங்க?
நான் இருபத்தி ரெண்டு அது பக்கத்தில் உள்ள இருபத்தி ரெண்டு அது பக்கத்தில் உள்ள ரெண்டு பிளாட்
இங்கே பிளாட் நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்கே பிடிச்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இங்கே மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே மூணு கிலோமீட்டர் தான், ரெண்டரை கிலோமீட்டர் தான் சார் வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தா இங்கே அதானி துறைமுகம் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே சென்னை ஒட்டி உள்ள ஏரியாவுக்கு தான் சார். இடம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா இடத்துலையும் போய் பார்த்தா ஒரு வைப்ரேட் இருக்காது சார். இந்த இடத்துல வந்த பிறகு உண்மையிலேயே ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வந்தப்போ நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்சிது சார் எனக்கு. அதனால நான் இந்த இடத்துல ஒரு பிளாட்டுக்கு ரெண்டு மூணு பிளாட் வாங்கியே ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் சார்.
இங்க மக்கள்லாம் நிலம் வாங்குறதுக்கு ஏன் விரும்புறாங்கன்னா, இங்க பாருங்க, இங்க மக்கள் வேலை செய்யறதுக்கு தொழிற்சாலை இருக்கு. இங்க பாருங்க, அதானி துறைமுகம் இருக்கு. அப்புறம் சென்னைக்கு அருகிலே இருக்கு. இதெல்லாம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் நாற்பது மடங்கு டெவலப் ஆயிடும். அதனாலதான் இங்க மக்கள் எல்லாரும் முன் வந்து விருப்பமா வாங்குறதுக்கு விருப்பப்படுறாங்க. வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அப்சர் பாஷாவுடன் ரிப்போர்ட்டர் ஆர் சர்குணம்.